தொட்டுப்பாரு குத்தமில்லை இந்த சாங் நீங்கள் டெஃபினட்டாக பார்த்துருப்பீங்க. பார்க்கலாட்டினாலும் பாருங்கள், செம்ம கேக்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கிக் அப்டேட் வந்திருக்குங்க இந்திய டீமிடமிருந்து. ஒரு கிங் கோலி, அதாவது என்ன சொல்கிறது, பழசெல்லாம் மறந்துட்டு கை கோர்த்திருக்காரு என்றே சொல்லலாம். அண்ட் அதிகாரப்பூர்வமாக இலங்கைக்கு எதிரான இந்திய டீம் ஸ்குவாட் வந்துட்டு ஓவரால், அதாவது என்னங்க சொல்கிறது, வெளியிட்டாங்க என்று தான் சொல்லணும். ஸ்குவாட் வந்துட்டு அனல் பறக்குது. அதாவது கொடுத்த வாக்கை வந்துட்டு காப்பாற்றிருக்காருங்க புது பயிற்சியாளர் கௌதம் கம்பிர். வேற லெவலில் அவர் ஸ்டெப் எடுத்திருக்காரு என்றே சொல்லாங்க. ஸ்கெட்ச் போட்டு ஒவ்வொரு பிளேயரையும் துணுக்கா தூக்கியிருக்காரு. எப்போதுமே வந்துட்டு ஒரு கை தட்டினா ஓசை வராதுங்க, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். அந்த தியரி படி எல்லாருமே ஒன்றிணைத்திருக்காங்க. டெஃபினட்டாக இலங்கை வந்துட்டு காலி, அவங்க காலி தான். ஓகே, என்ன ப்ரோ, என்ன செய்தி ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கௌதம் கம்பீருக்கும் விராட் கோலிக்கும் வாக்கா வருது சண்டை என்றைக்குமே அவங்களுக்கு ஆகாது. ஆரம்பத்துலேருந்து எண்டு வர ஐபிஎல்லையுமே மோதிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அவர் என்ன சொன்னார்னா, இலங்கை ஓடிஐ தொடர், டி டுவெண்ட்டி தொடர் டி டுவெண்ட்டி தொடர்லேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ஓடிஐ தொடர் நான் விளையாட மாட்டேன், கௌதம் கம்பிர் இருக்கிற வரை எனக்கு பிடிக்காதியா அப்படின்னு எனக்கு ரெஸ்ட் கொடுங்கன்னு சொல்லியிருந்தாரு. கௌதம் கம்பிர் டிப்ரெஷனாக இருந்தார். நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருக்கோம், ஓகேவா. சேம் டைம் கௌதம் கம்பிர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சது இல்லையா, இந்தியா சாம்பியன் ஆனாங்க. அந்த அந்த தொடர் ஆரம்பிக்கும் முன்னாடியே அவரோட ஸ்குவாடில் நடராஜன் என்னையா தவறு பண்ணாரு, அவர் ஏன் அரசியல் பண்ணி அளிக்கிறீங்க, நான் இந்திய டீம் இந்திய டீமுக்கு ஏதாவது ஒரு பதவி வகித்தேன்னா அவர் என்னோட ஸ்குவாடில் இருப்பார் என்று மென்ஷன் பண்ணார். சொன்னதை காப்பாற்றிருக்காருங்க. அண்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நட்டுவுக்கு வந்துட்டு இடம் கிடைச்சிருக்கு இலங்கை தொடரில். இலங்கை தொடர் வந்துட்டு வர்ற ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற உள்ளது. மூணு டி டுவெண்ட்டி அண்ட் மூணு ஓடிஐ நடைபெற உள்ளது, ஓகேவா. ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு நம்ம ரோஹித் சர்மாவும் ரெஸ்ட்ல இருந்தார். இப்போ கௌதம் கம்பீருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாமல் நம்ம இந்தியன் பிளேயருக்கு வேற யாரையா சப்போர்ட் பண்றது அந்த மாதிரி சொல்லிட்டு விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் பழசெல்லாம் மறந்துட்டு உள்ள வந்திருக்காங்க என்றே சொல்லாங்க. இலங்கைக்கு வந்துட்டு அல்லு விட்டுருச்சு என்றே சொல்லலாம். இப்போ கௌதம் கம்பீர், rohit sharma and Virat Kohli combo வந்துட்டு இந்திய டீம்ல இணைந்து செயல்பட போகிறது ஒரு சுறாவளி போல. ஓகேங்க, இந்த நிலையில் அதாவது கௌதம் கம்பீர் விளையாட மாட்டார், பயிற்சியாளராக இருப்பார், அவர் தான் பேட்டிங் கோச்சும் கூட. ஓகே, இது ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ். அதே மாதிரி நம்ம கௌதம் கம்பீர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, tnatarajan டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்துட்டு பிக் பிக் பண்ணியிருக்காருங்க. நம்ம கௌதம் கம்பீருக்கு தமிழர்கள் அனைவருமே மிகப்பெரிய சல்யூட் பண்ணிடலாம். மேலும் வந்துட்டு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் ஹர்திக் பாண்டியா தான் கேப்டன் ஆவார்னு சில செய்திகள் வந்ததுங்க. அதுதான் உண்மையாகவும் உண்மையும் கூட. ஆனால் அவருக்கு கொஞ்சம் குடும்ப இஷ்யூஸ் இருக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்றது, கௌதம் கம்பீர் பயிற்சியாளர் வர்றது அவருக்குமே பிடிக்கலன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. அவர் கொஞ்சம் வர தாமதிக்கிறாராமா. இந்த செய்தி வந்துட்டு rohit sharma காதுக்கு போக, இல்லை இல்லை இதெல்லாம் செட் ஆகாதியா, டி டுவெண்ட்டி ஃபார்மேட் வந்துட்டு சூரியகுமார் யாதவே ஆளட்டும், டுவெண்ட்டி சிக்ஸ் வேர்ல்டு கப் வர ஹர்திக் பாண்டியா ஒரு பிளேயராக இருக்கட்டும், வரும்போது வரட்டும்னு ஒரு அவருக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டு நல்ல பிளேயருக்கு தான் கேப்டன்சி கொடுத்துருக்காரு. கௌதம் கம்பீரும் கிரீன் சிக்னல் காமிச்சிருக்காருங்க. இனிமேல் T twenty format Suryakumar Yadav captain பண்ண போறாரு. நம்ம O D I format Virat Kohli and Rohit Sharma மீண்டும் இலங்கை தொடரில் ஜாம்பவான்களை பார்க்க போகிறோம் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம நட்டும் வந்துட்டு உள்ள வந்திருக்காருங்க. Okay, overall India team squad, அதாவது ஓடிஐ ஸ்குவாட் வந்துட்டு முதன்மையாக ஒரு பதினஞ்சு பிளேயரை செலக்ட் பண்ணியிருக்காங்க. Rohit Sharma, Virat Kohli, Jaiswal and K L ராகுல், ஸ்ரேயஸ் ஐயர், ஹர்திக் பாண்டியா, ரிஷப் பண்ட், அக்சார் பட்டேல், அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா, குல்தீப் யாதவ், முகேஷ்குமார், அர்ஷ்தீப் சிங், ஆவேஷ்கான் இடம் பிடிச்சிருக்காங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் வந்துட்டு இவருங்க, அதாவது நடராஜன் இடம் பிடிச்சிருக்காருங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் சில நகர்வுகள் இருக்கும். அதாவது ஜிம்பாப்வே தொடரில் டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ப்ளே பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதோடு வந்துட்டு நம்ம நட்டுவுக்கும் வாய்ப்பு கிடைக்க போகிறது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றபடி ஓவரால் இந்த ஸ்குவாடை தான் வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கௌதம் கம்பிர் சொன்ன வாக்கை காப்பாற்றிருக்காரு. என்னோட என்னோட ஸ்குவாடில் நடராஜன் இருப்பார்னு நடராஜனை வந்துட்டு கொண்டு வந்திருக்காருங்க. நட்டு நாலு ஆண்டுக்கு அப்புறம் இந்திய டீமில் இடம் பிடிச்சிருக்காரு. இந்த வாய்ப்பை வந்துட்டு பிரதானமாக யூஸ் பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் இந்திய டீமில் ப்ளே பண்ணுவாரா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.